Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் ஜாப்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க, என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதற்கான கல்வி தகுதி, சம்பளம் போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதி திராவிடர் நல உயர்நிலை பள்ளியில் ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள ஆதி திராவிடர் நல உயர்நிலை பள்ளிகளில் தற்காலிக தொகுப்பூதியத்தில் பணிபுரிய தகுதி வாய்ந்த பட்டதாரி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம்னு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் ஒகலூர் அரசு ஆதி திராவிடர் நல உயர்நிலை பள்ளியில் ஆங்கிலம், கணிதம், அறிவியல், களரம்பட்டி அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலை பள்ளியில் அறிவியல், நத்தக்காடு அரசு பள்ளியில் கணிதம் ஆகிய பாடப்பிரிவுகளுக்கு தொகுப்பூதியத்தில் பணிபுரிய பட்டதாரி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான படிவத்தை பூர்த்தி செய்து ஜூலை ஒன்பதாம் தேதி பிற்பகல் நான்கு மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமான விண்ணப்பங்களை நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்று நகல்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்துக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணியிடத்தில் இளங்கலை பட்டப்படிப்பு, பிஏ, பிஎஸ்சி, ஆசிரியர் தகுதி தேர்வு பிஎட் முடித்திருக்க வேண்டும். மாதம் ரூபாய் பதினஞ்சாயிரம் தொகுப்பூதியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தவருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தகுதி வாய்ந்த பட்டதாரி ஆசிரியர்கள் நிலையிலிருந்தால் பள்ளி அமைந்துள்ள பகுதி மற்றும் அதன் அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். கூடுதல் விவரங்களுக்கு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கோவையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கோவையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் மேல்நிலை மற்றும் தொடக்க பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் காலிப்பிடங்களை தற்காலிகமாக நிரப்ப அரசு ஆணையிட்டுள்ளது. இடைநிலை ஆசிரியருக்கு ரூபாய் பன்னெண்டாயிரமும் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு ரூபாய் பதினெட்டாயிரமும் மாத தொகுப்பூதியம் வழங்கப்பட உள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தவர்கள் பள்ளி அமைந்துள்ள பகுதி மற்றும் அதன் அருகில் வசிப்பவர்கள், பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள், பள்ளி அமை அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள், மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமாக தங்களின் விண்ணப்பங்களை நேரடியாகவோ அப்படி இல்லைன்னா அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றுடன் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் ஜூலை எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்க தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.